தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
தெரியும் சார். சீமான் மட்டும்தான் எல்லா மேடைகளையும் என்னென்ன விஷயத்துக்காக பிரபாகரன் கரெக்டாக போராடினாரு.
தலைவருங்கிற அந்த சொல்லுக்கே தகுதியான ஒருத்தர்னா அது பிரபாகரனாக தான் இருப்பார்.
தமிழ் இனம் என்றாலும் வீரத்தின் அடையாளமே தமிழ் இனம். அந்த அடையாளத்தை உருவாக்கி கொடுத்த தலைவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார்.
சிறந்த போராளி, தமிழ் மக்களுக்காண்டி போராடினவர், 40 வருடமாக போராடி இருக்கார்.
போர் படைகளை வைத்து போர் புரிந்தார்கள்.
போய் கூகுளில் போய் தலைவர்னு தட்டினீங்கனால பிரபாகரனோட புகைப்படம் தான் வருது.
கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ இளைய தலைமுறைக்கு அவ்வளோதான் தெரியல. அதை சேர்க்கறது அந்த அண்ணன் சீமான் போராடுறாரு.
சின்ன பிள்ளைங்கள்ட்ட கேட்டால் கூட சொல்லும், தலைவர்னா பிரபாகரன் தான் சொல்லும். ஏன்னா அவர் எல்லாருக்கும் தெரியும். சமகாலத்தில் நாம் கண்ட பெரும் வீரன்னா பிரபாகரன் தான் சொல்லணும். ஏன்னா நீங்களும் நானும் ராஜேந்திர சோழனையோ ராஜராஜ சோழனையோ பார்த்ததில்ல, அவங்க பேசி நடந்து சிரித்து பார்த்ததில்ல. தலைவர் பிரபாகரனை தான் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி பார்க்கும்போது சமகாலத்தில் நாம் கண்ட பெருவீரனா நான் அவரை தான் பார்க்குறேன். இன்னொன்று, தலைவருங்கிற அந்த சொல்லுக்கே தகுதியான ஒருத்தர்னா அது பிரபாகரனாக தான் இருப்பார். இன்னொன்று, அவர் வாழ்ந்த அவர் நடந்த மண்ணிலேருந்து தான் நான் பேசுகிறேன். அந்த வகையில் இந்த மகிழ்ச்சி. இந்த காலகட்டத்தில் நானும் அவர் பிறந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்துருக்குங்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவரோட புகைப்படத்தை பார்த்தாலே ஒரு சிலிப்பு ஏற்படும். ஆனால் அவர் இந்த மண்ணை ஆண்டு அவர் ஆட்சி கீழே வாழ்ந்திருந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கும் போது ரொம்பவே பெரிய பிரமிப்பாக இருக்குது, சிலிர்ப்பாகவும் இருக்குது.
ஆனால் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் போய் கொண்டு போய் சேர்த்துருக்கதா நினைக்கிறீங்களா, இல்லை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
இன்றைய காலகட்டத்தில் நிறைய அரசியல் தலைவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க அதை. அதில் முக்கியமாக நாம் தமிழ் கட்சியோட சீமான் கூட அதை செஞ்சிட்டு இருக்காரு. நிறைய இடங்கள்ல அவர் மேடைகள் எல்லாம் பிரபாகரன் புகைப்படத்தை தான் வச்சிருக்காரு. அந்த வகையில் அவருக்கு நான் அந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியுது. நீங்கள் போய் கூகுளில் போய் தலைவர்னு தட்டினீங்கனால பிரபாகரனோட புகைப்படம் தான் வருது. அந்த வகையில் நான் பெருமைப்படுறேன் தமிழனா.
சீமான் மட்டும்தான் எல்லா மேடைகளையும் என்னென்ன விஷயத்துக்காக பிரபாகரன் கரெக்டாக போராடினாரு, நம்ம தமிழினத்துக்காக எவ்வளோ போராடினாரு, எவ்வளோ பாடுபட்டார், அதனால் எத்தனை உயிர்கள் வந்து இனவெறித்தனமாக அழிச்சாங்கல்ல, அது எல்லாத்தையுமே மேடை போட்டு காட்டினது வந்து சீமான் அண்ணன் தான். அதில் நான் உறுதியாக சொல்லுவேன்.
உலகத்துக்கே வந்து தமிழினத்தை அடையாளம் காட்டினது தலைவர் பிரபாகரன் தான் சீமான் தொடர்ச்சியா மேடை முழுங்க முழங்கிட்டு வராரு. அதை பற்றி உங்களுடைய கருத்துன?
கண்டிப்பாண்ணே. கரெக்டான விஷயத்தை எடுத்து ஒரு மேடையில் எதிரொலியாக எது சொல்லக்கூடிய நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்க சொல்கிற கருத்து தவறுன்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியுதா? இப்போ இருக்கக்கூடிய ஊழலை திறந்த வெளியில் பப்ளிசிட்டியாக வந்து சொல்லக்கூடிய ஒரே மனுஷன் சீமான் தான். அவருக்கு நிகராக கேட்கக்கூடிய 1000 கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறாரு. இவர் கேட்குற 2 கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல முடியுதா? யாராலுமே முடியாது. அண்ணன் பிரபாகரனுடைய அப்படியே செயல்பாட்டை அப்படியே எடுத்து காமிக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான் அண்ணன் மட்டும்தான். ஊரில் ஒரு மீட்டிங் போகிறாங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் என் நேம் இருக்கும், எல்லா கட்சி சார்பாகவுமே இருக்கும். ஆனால் நான் வந்து கட்சி ரீதியாக வாங்கக்கூடிய ஐடி கார்டு பார்த்தீங்கன்னா நாம் தமிழரில் தான் முத முத உறுப்பினர் கார்டு வாங்கியிருக்கேன். நான் வேறு எந்த கட்சியிலையுமே உறுப்பினர் கார்டு என் பாக்கெட்டில் இல்லை. ஏன் அப்படின்னா படித்த இளைஞனை இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், இந்த விஷயத்துக்காக உன்னை நான் பயன்படுத்துவேன் அப்படிங்கக்கூடிய கருத்தை, ஒரு நல்ல ஒரு கருத்தை வச்சிருக்கிறவரும் சீமான் தான்.
அப்போ நம்ம மத்திய வந்து சீமான் அண்ணன் தான் விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க மூலியமாக தான் எங்களுக்கு தெரியும். சீமான் அண்ணன் வந்து சொன்னதான் எங்களுக்கு வந்து நிறையா அவர் மூலியமாக தான் கற்றுக்கிட்டோம் நாங்கள். சீமான் அண்ணா அதுக்காக தான் இன்னமும் வந்து போராடிட்டு இருக்கார். நம்ம வந்து மக்களுக்காக வந்து ஈழத்தமிழர்னு ஒருத்தர் வந்து திராவிடமே வந்து அழிச்சிட்டுங்கிறனால அவர் திருப்பி வந்து எடுத்து வந்து போராடிட்டு இருக்கார், அவ்வளோதான். இல்லை மக்களே வந்து எல்லோரும் வந்து 2026இல் யாருக்கும் திராவிட கட்சிக்கு ஓட்டு போடாமல் நம்ம வந்து அண்ணன் வந்து சீமானுக்கு மட்டும் ஓட்டை போட்டால் உங்களுக்கு வந்து நல்ல வழி இப்போ பிறக்கும். அதை மட்டும் எல்லாருமே வந்து தெரிஞ்சு கொஞ்சம் வந்து புரிஞ்சு வந்து ஓட்டை போடுங்க. ஓகே.
அவர் ஒரு சிறந்த போராளி, தமிழ் மக்களுக்காண்டி போராடினவர். 40 வருடமாக போராடி இருக்கார். அவர் தமிழ் மக்கள் கூட்டத்துக்காண்டி போராடி கடைசியில் இலங்கை சிங்களத்தால் குண்டடிப்பட்டு இறந்துட்டார். ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவரோட பிறந்தநாள் வந்து எல்லாரும் அந்த நாடே போற்றணும்னு வாழ்த்துறேன்.
ஆனால் இப்போ இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் அந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கதா நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ இளைய தலைமுறைக்கு அவ்வளோதான் தெரியல. அதை சேர்க்கறது தான் அந்த அண்ணன் சீமான் போராடுறாரு. அதனால் எல்லாரும் போராடுவோம். அவரோட போராட்டம், அவரோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் வாழ்த்தணும்னு நான் ஆசைப்பட்றேன். எல்லாரும் சந்தோஷமாக வாழ்த்துறோம்.
இனத்தின் அடையாளம் முக்கியமான எல்லை பிரச்சனைக்கான பாதுகாப்பு அரணை மூடி மறைக்கிறாங்க. சிங்கம் நம் தமிழ் அடையாளத்தின் மறு உருவம், வாழும் தெய்வம் சிங்கம் இன்னும் உயிரோடு தான் இருக்குது. தமிழ் வளர்ந்து கொண்டே இருக்கும், அழிக்க முடியாது. யார் நினைத்தாலும் அழிக்க முடியாது, வாழும்.
ஆனால் இப்போ தலைவர் பிரபாகரனுக்கு நவம்பர் 26 வந்து பிறந்த நாள் வருது. அவருக்கு நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னா சொல்லலாம்.
அவருக்கு வாழ்த்துற வயது கிடையாது. தமிழ் இனம் என்றாலே வீரத்தின் அடையாளமே தமிழ் இனம். அந்த அடையாளத்தை உருவாக்கி கொடுத்த தலைவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். நம்ம வீரம் வளர வளர அவர் புகழும் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தலைவர்களுக்கு மாதிரி கிடையாது. ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், தமிழ் இனத்துக்காக போராடினவர். தன் குடும்பத்தை வந்து மற்ற தலைவர்கள்லாம் குடும்பத்துக்காக சொத்து சேர்த்த மத்தியில் தன் குடும்பத்தை கடைசி இறுதி போரில் கூட குடும்பத்தை வந்து நம்ம இந்த இனத்துக்காக பறி கொடுத்தவர். இந்த இனத்துக்கு இனம் வாழணுங்கிறதுக்காக அந்த சொந்த மண்ணில் இந்த இனத்தை குடும்பத்தை பலி கொடுத்தவர் பிரபாகரன். மற்ற எந்த தலைவருமே இது வரைக்கும் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்திருப்பாங்க, குடும்பத்தை வாழ வச்சிருப்பாங்க. மொத்த தமிழ் மக்களையும் வாழ வைக்கணும், உலக தமிழர்களுக்காக வாழ்ந்த ஒப்பற்ற தலைவன், ஒரே தலைவன் என்னைக்கு அவர் ஒரு தான் தேசிய தலைவர் பிரபாகரன்.
ஆனால் அப்படிப்பட்ட தலைவரை வந்து இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு போய் கொண்டு போய் சேர்த்துருக்கதா நினைக்கிறீங்களா, இல்லை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இந்த அரசியல் கட்சிகளை எந்த தலைவர் வந்து கொண்டு போய் சேர்க்கிறதா நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்து தேசிய தலைவர் அந்த ஈழப்போர் விடுதலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய தலைவரை அவரோட புகைப்படத்தை வச்சிருந்தாலே கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும், ஒரு பயமுறுத்தி வச்சிருந்தாங்க, ஒரு தீவிரவாத இயக்கம்னு. அதெல்லாம் உடைச்சி எறிஞ்சு வீதிக்கு வீதி தெரு கோடிக்கெல்லாம் கொண்டு போய் கடைசி மட்டும் கடைக்கோடியில் கடைசி வரைக்கும் சேர்த்தது யாருன்னா செந்தமிழன் சீமான் தான். அண்ணன் இல்லாட்டி இன்னைக்கு இதெல்லாம் மறந்து போயிருக்கும் மக்கள். தமிழ்நாட்டில் வந்து அந்த அடிசூடே இல்லாமல் இருக்கும். அவ்வளோ ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் அதை அரசியல் பணியோடு சேர்த்து அதை எடுத்து வந்து இந்த சிறு பிள்ளைகள்ட்டெல்லாம் கொண்டு சேர்த்தது யாருன்னா செந்தமிழன் சீமான் தான். வேற யாரும் இதை செய்யலை. அவங்க அந்த போராட்ட காலத்தோடு விட்டுட்டு போயிட்டாங்க. அதோட வலியும் வேதனையும் சுமந்து அவர் கத்தி பேசி இந்த சிறு பிள்ளைகள்ட்டெல்லாம் கொண்டு சேர்த்தது யாருன்னா சீமான் அண்ணன் தான். அதை மறுக்கவே முடியாது யாராலையும். இன்னைக்கு உயிர் பெற்று இன்னைக்கு நிற்கிறோம், தேசிய தலைவர் நினைவுகள் இருக்குன்னா அது சீமான் அண்ணன் ஒண்டி தான் காரணம். அண்ணன் சீமான் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வருடமும் மக்கள்கிட்ட வந்து தேசிய தலைவரோட நினைவுகள் நிறைய போயிட்டு இருக்கு. தேசிய தலைவர் நிறைய நேசிக்கிறாங்க. நல்லா இளைஞர்கள் மத்தியில் நிறைய போய் சேர்ந்துருக்கு. இளைஞர்கள்லாம் எங்களோட கூடி வர்றாங்க, ஓடி வர்றாங்க.
நம்ம ஈழத்தமிழர்களின் அடையாளமே பிரபாகரன் தான். இல்லை கருத்துக்கள் மாறுபட்ட கருத்துக்கள் எதுவும் கிடையாது. தமிழர்களுக்காண்டியே போராடின ஒரு மாபெரும் தலைவர். அவருக்கு இன்று பிறந்தநாளுக்கு வாழ்த்தி வணங்குகிறேன்.
அண்ணா வணக்கம். அண்ணா, தேசிய தலைவர் பிரபாகரன் இருக்காங்கல்ல, அவங்களோட ஈழ போராட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது எங்களுக்கு பகிர்ந்துக்கிறீங்களா?
அவரோட ஈழ விடுதலைக்காண்டி போராடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அவரோட இறப்புங்கிறது எங்களால் ஈடுகட்ட முடியாத ஒன்று. அவரோட பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள். அவரோட புகழ் என்றென்றும் நிலைக்கணும்.
அவர் வந்து இளைய தமிழர்களுக்காண்டி போராடுறவர். எங்களுக்கு பெரிய ஊக்கத்தனமாக இருந்தவர் தமிழ் மக்களுக்காக. அவர் வந்து மறுபடியும் வரணும், மீண்டும் வரணும், அதுதான் எங்களோட ஆசை. மீண்டும் தமிழருக்கு பெரிய இதாக இருக்கும்.
பிரபாகரன் அவர்கள் தமிழ் ஈழத்துக்காக போராடினார்கள். பல போர் படைகளை வைத்து போர் புரிந்தார்கள். அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நாங்கள் டிவிலையும் பார்த்துருக்கோம், இதுலேயும் பார்த்துருக்கோம். மற்றபடி அவர் தமிழீழத்துக்காக பாடுபட்டவர்.
இதில் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாட்டுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தான். தமிழ் இனம் வந்து ஒரு பேரழிவை சந்திச்சுட்டு இருக்க சூழ்நிலையில அவர் தான் எங்கள் இனத்துக்காக போராடினவர். அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த இனமே ஒட்டுமொத்தமாக அழிஞ்சிருக்கும். அவர் போராடினதுக்கு பிறகுதான் இந்த இனம் வந்து இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா, உலகம் பூரா வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா அவருடைய போராட்டம் தான். மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுதான்.
வந்து தமிழ் இனத்துக்காண்டி போராடினார், தமிழர்கள் வாழணுங்கிறதுக்காண்டி போராடினார், இலங்கையில் உள்ள தமிழர் உரிமையை மீட்கிறதுக்காண்டி போராடினார். அவர் வழியில் எல்லா தமிழ் மக்களும் நடக்கணும், தமிழரோட உரிமையை மீட்கணும்.